எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். குருபெயர்ச்சி பலன்கள் 2024 ஏப்ரல் 30ஆம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்திற்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக கன்னிராசியையும் 7ஆம் பார்வையாக விருச்சிகராசியையும் 9ஆம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். தனுசுராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது தனுசுராசிக்கு 6ஆம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசி, மீனம் ராசிக்கு 3ஆம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசிக்கு மாறுகிறார். சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறாரென்று பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தின் மற்றும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். எனவே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களையும் மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது. ஏனெனில் நவகிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் தற்போது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் இருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் குருபகவான் மிகவும் வலுவாக ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வந்திருப்பது கண்டிப்பாக நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனியின் ஆட்சி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஏழரை சனியின் காரணமாக ஏற்படக்கூடிய விரய செலவுகள் கண்டிப்பாக குருபகவானால் கட்டுக்குள் வரும். அவ்வாறான வீண் விரய செலவுகள் சுபவிரயங்களாக மாறும். என்பது மட்டுமில்லாமல் குருபார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனெனில் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிகவலுவாக சஞ்சரிப்பார். அப்போது அந்த இதத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் வரை ரிஷபம் ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
ஏனெனில் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவகிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அசுபகிரகமாக மாறாத ஒரு சிறப்பு குருபகவானிடம் மட்டும்தானுண்டு. ஏனெனில் பாவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் இந்த இடங்களைத் தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது பெரிய அளவிற்கு குருவிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குருபகவான் ஜென்மராசி 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவரால் எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது. கண்டிப்பாக தடையும் ஏற்படாது. ஆனால் நட்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்களில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா அல்லது தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவான் முழுமையான பெருங்குண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து எந்தவிதமான பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. எனவேதான் நவகிரகங்களிலேயே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிக்கத்தக்கதாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கின்ற ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குருபகவான் வானியல்களின் அரசனென்றும் ஜோதிடத்தின் தலைவனென்றும் போற்றப்படுகிறார். குருவினுடைய சஞ்சாரா அமைப்பு மிக வலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பிலிருந்தாலும் கூட குருவால் சிரமங்கள் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் குரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருபகவானை சமகிரகமாக பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே பகை கிரகமில்லாத ஒரே கிரகமென்றால் அது கண்டிப்பாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு மிகப்பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகைகளில் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் கடகம் ராசி குருபகவானின் உச்ச வீடாகவும் மகரம் ராசி நீச்ச வீடாகவும் கருதப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதை குரு உறுதி செய்கிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்கின்றபோது மற்ற பணிகளான குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளும் எப்படி அமைகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் கண்டிப்பாக இரண்டாம் இடத்தின் அதிபதியும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய குருபகவான் சுகஸ்தானத்திற்குள் வருவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அவருடைய ஐந்தாம் பார்வை பஞ்சம பார்வை ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் அஷ்டம பாதிப்புகள் பெருமளவில் குறைகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 10ஆம் இடமாகிய வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் குருபகவான் வலுப்படுத்துகிறார். எனவே குடும்ப வருமானங்கள் உயரும். தொழில் ரீதியான அபரிவிதமான முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் உருவாகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குருபகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பாக்கிய பார்வையால் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பதால் சுபவிரயங்கள் அதிகரிக்கும். திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த நிகழ்வுகள் கண்டிப்பாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு. ராசியின் அதிபதியான சனிபகவான் ஜென்மராசியில் வலுவாக ஆட்சிபலத்துடன் அமர்ந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாக சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமகுரு உறுதி செய்கிறார். குருபகவான் அர்த்தாஷ்டமஸ்தானமாகிய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருப்பது கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசிக்கு 3இலிருந்ததை விட மிகச்சிறந்த முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சங்கிலி தொடர்பை போல் நீண்டு கொண்டிருந்த பழைய கடன் சார்ந்த தொல்லைகளை முற்றிலும் விளக்குவதற்கான நல்ல வாய்ப்புகளை கண்டிப்பாக குருபகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். எதிர்பாராத வகையில் பல்வேறு விதமான குடும்ப ரீதியான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குருபகவானுடைய சுபபார்வை மன நிறைவையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் எதிர்பார்த்தபடியே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களை பெறுவதோடு மட்டுமில்லாமல் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தடை தாமதங்களில்லாமல் நிறைவேற்றுவதற்கான யோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அடிக்கடி வேலை ரீதியாக சில தொல்லைகள் ஏற்படலாம். பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் குருபகவான் சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் உத்தியோகம் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பணிசுமைகள் குறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகச்சிறப்பாக உருவாகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். அலைச்சல்கள் பெருமளவில் குறையும். அலுவலகம் ரீதியாக இருந்து வந்த சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் நல்லபல மாற்றங்கள் ஏற்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் எல்லா பிரச்சனைகளும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு.
ஆனால் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. ஏனெனில் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயல் சார்ந்த அனுபவமும் திட்டமும் மிக முக்கியமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஆனால் குருபகவான் நீங்கள் செய்கின்ற தொழிலில் லாபங்களை குறைவில்லாமல் அள்ளிக் கொடுக்கிறார். புதிய முதலீடுகளை அளவோடு மேற்கொள்வதன் மூலமாக பெரிய அளவிற்கு சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். திருப்திகரமாக கலைத்துறை ரீதியான பணிகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ஏதோ ஒரு வகையில் வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. ஆடம்பர செலவுகள் வீண்விரய செலவுகள் கண்டிப்பாக கட்டுக்குள் வரும். புதிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் குருபெயர்ச்சி துவங்கியவுடன் வெற்றிகளிலிருந்து நல்ல செய்திகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கண்டிப்பாக அமைகிறது. எனவே மிகச்சிறப்பான அரசியல் எதிர்காலத்தை பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக உண்டு. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புதிய நிலங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் குருபகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி குடும்ப ஒற்றுமை, தொழில் வியாபாரம் ரீதியான புதிய சலுகைகள் உள்ளிட்ட பலவகையான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் அள்ளிக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் மனநிறைவையும் பெற்றுத்தருகிறது என்பதில் சந்தேகமில்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் குருபெயர்ச்சி துவங்கியவுடன் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலத்திற்கு சென்று குருபகவானை தரிசித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.